குறுக்குக்கேள்வியும் அதற்கான பதிலும். இன்றைய கட்டட சபை மற்றும் அதன் போதகர்கள் பாடகர்களை வைத்துத்தானே இதுவரை இயேசு என்ற பரிசுத்த ஆவியானவர் செயல்பட்டு வருகிறார். இப்போது அவர்களை எப்படி குறை சொல்ல முடியும் என்று உங்களுக்கு கேள்வி எழுமானால், தேவனுடைய திட்டம் என்ன என்பதை கீழ்கண்ட வசனங்கள் மூலம் அறிந்து பக்தி விருத்தி அடையுங்கள். அறியாமையுள்ள காலம் முடிந்தது. 3 விஷயங்கள். அப்போஸ்தலர் 17:30. அன்று யூதர்களுக்கு இது சொல்லப்பட்டு இப்பொழுது புறஜாதி சபைகளுக்கு சொல்லப்படுகிறது. எனவே இப்போது இயேசுவின் வசனங்களுக்கு 100% கீழ்ப்படிய முயற்சி செய்ய வேண்டும். வரலாறு மீண்டும் திரும்பியுள்ளது. இது முடிவுக்கு அடுத்தது. அப்போஸ்தலர் 17:30. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள எல்லா மனுஷருக்கு எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். பழசை சொல்லிக்கிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன்னு சொல்ல முடியாது. அந்த அறியாமையுள்ள காலம் முடிஞ்சிருச்சு. 2, கீழ்ப்படியாமையின் காலம் முடிந்து விட்டது. ரோமர் 11:32. புறஜாதி சபையை யூத சபையுடன் தேவன் கீழ்ப்படியாமைக்குள் அடைத்து போட்டார் என பவுல் வழியாக ஆவியானவர் வெளிப்படுத்தியுள்ளார், தீர்க்க தரிசனம் கூறியுள்ளார். இப்பொழுது அந்த கீழ்ப்படியாமையின் காலம் 2000 வருஷம் கழித்து முடிந்து விட்டது. எனவே புறஜாதிகளையும் இப்பொழுது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இயேசுவின் வசனங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ரோமர் 11:32. எல்லார் மேலும் இரக்கமாயிருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார். பெரிய ரகசியத்தை பவுல் வச்சு சொல்லியிருக்காரு. இந்த காலம் முடிந்து விட்டது. அறியாமையின் காலம் முடிஞ்சிருச்சு, கீழ்ப்படியாமையின் காலம் இப்போ முடிஞ்சிருச்சு. மூன்றாவது, இதுவரை புறஜாதிகளுக்கு தரப்பட்ட எளிதான அளவுகோல் அதுவும் முடிஞ்சது. இதுவரை புறஜாதிகளுக்கு தரப்பட்டுள்ள கிருபை என்னவென்றால் மிக எளிதான ஒரு அளவுகோல் அவர்களுக்கு தரப்பட்டுள்ளது. அது இப்பொழுது முடிவுக்கு வருகிறது. அப்போஸ்தலர் 15:28, 29 புறஜாதிகளுக்கு தனியாக ஒரு ரூல் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர் 15:28, எவையெனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளுக்கும் இரத்தத்திற்கும் நெருக்கொண்டு சத்தத்திற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே. அவசியமான இவைகளை இல்லாமல் பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்தாவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது. இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்துக்கொள்வது நலமாயிருக்கும், சுகமாயிருப்பீர்கள் என்று எழுதினார்கள். புறஜாதிக சபைக்கு இதுதான், விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதுக்கும் வேசித்தனத்துக்கும் இரத்தத்துக்கும் நெருக்குண்டதுக்கும் விலகி இருக்கணும். இது இருந்தாலே போதும் பரலோகம். ஞானஸ்நானம் எடுத்தால் பரலோகம். யூதர்களுக்கு இது கிடையாது. இதுவும் இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. 4, புறஜாதிகளின் காலம் 1967 நிறைவுக்கு வந்துவிட்டது. புறஜாதிகளின் காலம் 1967 எருசலேம் நகரம் இஸ்ரவேலர் பக்கம் முழுமையாக வந்தவுடன் நிறைவேறிவிட்டது. அதாவது இயேசு சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியால் மிதிக்கப்படும் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது. இப்பொழுது தேவன் கூடுதலாக புறஜாதிகளுக்கு தந்துள்ள இரக்கத்தின் காலம் நிறைவேறியுள்ளது. இந்த வசனம் குறித்து இங்கே இப்போ வெளியே ரொம்ப டீட்டெயிலாக கிடையாது, இந்த வசனத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. லூக்கா 21:24 மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை இயேசுங்க சொல்லியிருக்கிறார். பட்டய கருக்கினாலே ஒழிவார்கள் இஸ்ரவேலர், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். அப்படின்னா எருசலேம் எப்போ யூதர்களுக்கு பக்கம் வந்துருச்சோ அன்னைக்கு புறஜாதியாரின் காலம் நிறைவேறிட்டுன்னு அர்த்தம். Until the end, until the times of the Gentiles.
1967ல் இது நடந்துருச்சு. 1967ல் அந்த 6 டே வாரில் இஸ்ரவேலர் முழு எருசலேம் நகரை தங்கள் பக்கம் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு எருசலேம் நகரம் முழுக்க இஸ்ரவேல் யூதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. நிறைவேறிடுச்சு, நிறைவேறிடுச்சு. புறஜாதியார் காலம் முடிவுபட்டதுக்கு ரொம்ப பவர்ஃபுல் அடையாளத்தை இயேசு கொடுத்துருக்காரு. 67ல் நடந்துட்டு 77, 87, 97, 2007, 2017, 2027, கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆகுது. வந்துருச்சு முடிவு. ரொம்ப இயேசுவோட வருகை மிக சமீபமாக இருக்குது.